Hi, hello, வணக்கம் friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து பணத்தை யூஸ் பண்ணுறோம் இல்லையா? நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து பணத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம். 10லேருந்து 2000 வரைக்கும் நம்ம ஒரு நாளுக்கு வந்து எவ்வளவோ விஷயங்களுக்காக நாம் பணத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பணத்தை பொறுத்தவரை அதில் பாதுகாப்புக்காக நிறைய விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி அந்த பணத்தில் என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பார்த்துருக்கீங்களா? ஆமாம், இந்த நோட்டோட விளிம்பில் சாய்வான கோடுகள் வந்து வரையப்பட்டிருக்கும். ஆனால் அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ரூபாயோட மதிப்பை பொறுத்து அந்த கோடுகள் வந்து மாறி மாறி இருப்பதை நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. அப்படியே பார்த்துருந்தாலும் அதுக்கு பெரிய அளவிலான காரணத்தை வந்து தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த கோடுகள் தான் சில பேருக்கு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. ரூபாய் நோட்டோட விளிம்பில் கொடுக்கப்பட்டிருக்க இந்த சாய்ந்த வரிகள் வந்து உண்மையாகவே ப்ளீட் மார்க்ஸ் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த நோட்டோட மதிப்புக்கு ஏற்ப இது வந்து கூடவும் செய்து குறையவும் செய்யுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே இந்த நோட்டை பார்த்த உடனே 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் சில பேர், அதாவது பார்வை இல்லாதவங்களால் இதை வந்து கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் இந்த சாய்ந்த வரிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வரிகளோட உதவியால் அவங்களால ரூபாயோட மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இதனால் அவங்கள யாரும் ஈஸியாக ஏமாற்ற முடியாது. இந்திய ரூபாயோட இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 2000 வரைக்கும் இருக்கிற ரூபாய் நோட்டுகளில் காணப்படுது. பார்வை இல்லாதவங்க இந்த நோட்டோட மதிப்பை விரல்களால் தேய்ச்சி பார்க்குறது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் நோட்டை எடுத்தால் அதோட ரெண்டு சைட்லேயும் 4 கோடுகள் இருக்கும். 200 ரூபாய் நோட்டிலும் கூட 4 கோடுகள் இருக்கும். ஆனால் அதோட கூட 2 பூஜ்ஜியங்களும் இருக்கும். 500 ரூபாய் நோட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 5 வரிகளும் 2000 ரூபாய் நோட்டில் 7 வரிகளும் இருக்கும். இதனால் பார்வை இல்லாதவங்க இதை உணர்ந்து நோட்டோட மதிப்பை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ எல்லாருக்குமே வந்து இது எதனால் இந்த கோடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.